விஜய் சேதுபதியை கண்டுகொள்ளாமல் இருக்கும் ரசிகர்கள், இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. பொங்கலை முன்னிட்டு முன்னணி நடிகர்களின் படம் ஏதும் வெளியாகவில்லை. இதனாலேயே ரசிகர்கள் பலரும் திரையரங்குக்கு செல்லாமல் இருக்கின்றனர். மேலும் நேற்று வெளியான Captain Miller, Ayalaan, Mission Chapter One போன்ற படங்களும் வெளியானது. இதில் குறிப்பாக ஹிந்தியில் எடுத்து ரீமேக்கில் வெளியான மெர்ரி கிறிஸ்துமஸ் படம் குறித்து எந்தவித கருத்தும் வெளியாகாமலேயே உள்ளது. தமிழ் சினிமாவில் முதன்முறையாக ஏலியனை கொண்டு உருவான படம் அயலான். இந்த படம் அனைத்து தரப்பிலும் கலவையான விமர்சனம் பெற்று வருகிறது. தனுஷ் நடிப்பில் வெளியான கேப்டன் மில்லர் படமும் ஆக்ஷன் கலந்த திரைப்படமாக அமைந்திருக்கிறது. இதுவும் மக்களிடத்தில் கலவையான விமர்சனம் பெற்று வருகிறது. மிஷன் சாப்டர் ஒன் படம் குறைவான திரையரங்கத்தில் கிடைத்திருப்பதால் அந்த படமும் மக்களிடத்தில் நல்ல கருத்தை பெற்று வருகிறது. முக்கியமாக வளர்ந்து வரும் நடிகர்கள் படம் என்பதால் மக்கள் கூட்டம் குறைவாக செல்கிறது என்ற காரணத்தை முன்வைக்கின்றன சினிமா வட்டாரங்கள். தமிழ் சினிமாவில் வளர்ந்தது போதும் என்ற நினைப்பில் ஹிந்தி சினிமாவிற்கு சென்றார் நடிகர் விஜய் சேதுபதி. தமிழ் சினிமாவில் தன் மகனை அறிமுகப்படுத்திவிட்டு ஹிந்தி படத்திற்கு சென்றார் விஜய் சேதுபதி. முதற் படமாக நடிகை கேத்ரினா கைப்புடன் இணைந்து மெர்ரி கிறிஸ்துமஸ் என்ற படத்தில் நடித்தார். இந்த படமும் நேற்று வெளியானது. இந்த படம் குறித்து எந்தவித கருத்தும் வெளியாகவில்லை என்பது உண்மை. இதனால் இணையத்தில் தனுஷ் நடிச்சு வந்திருக்கிற கேப்டன் மில்லரை பத்தி பேசுறானுங்க, சிவகார்த்திகேயன் நடிச்சு வந்திருக்கிற அயலானை பத்தி பேசுறானுங்க, அருண் விஜய் நடிச்சு வந்திருக்கிற மிஷன் சாப்டர் ஒன் பத்தி பேசுறானுங்க, ஒருத்தனாவது நான் நடிச்சு வந்திருக்கிற மெர்ரி கிறிஸ்துமஸை பத்தி பேசுறாங்களான்னு பாரேன் என விஜய் சேதுபதி ரசிகர்களே கருத்து தெரிவிக்கின்றனர். முன்னதாக தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிப்பு சர்ச்சை தொடர்ந்து வந்த நிலையில் விஜய் சேதுபதி மெர்ரி கிறிஸ்துமஸ் படம் தொடர்பாக பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசியுள்ளார். அதுவும் ஹிந்தியில் சரளமாக பேசியுள்ளார். இதனால் ஹிந்தி தெரியாது போடா என்று தமிழ் திரை உலகின் போராளிகள் அனைவரும் கூறியது எல்லாம் பொய்யா, வட இந்தியா சென்றால் ஹிந்தி பேசுவீர்கள் என்று விமர்சனங்கள் எழுந்தது. தமிழை விட்டு ஹிந்தி படத்திற்கு சென்றதால் தமிழ் ரசிகர்கள் அவரை கைவிட்டார்களா என்ற விமர்சனமும் வந்து கொண்டிருக்கிறது.
எந்த அளவுக்கு நம்ம நாடு மாறி இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா, குறிப்பாக கிராம பகுதிக்கு போனோம் அப்படின்னா பெண்களுக்கு முழுமையான விடுதலை கிடைத்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. முழுமையான விடுதலை என்பது சுதந்திரம் கிடைச்சிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு விடுதலை என்று அரசாணையில வெளியிட்டுட்டாங்க. பிரிட்டிஷ் அரசு நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்டை பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணிட்டாங்க. நமக்கு விடுதலை கிடைத்து விட்டது. விடுதலைங்கிறது அப்படி இல்லை, அது பொலிட்டிக்கல் ஃப்ரீடம், அது அரசியல் விடுதலை. நம்ம யாரோ வேற ஏதோ நாட்டுக்கார ஆண்டுகிட்டு இருந்தா அவர்களை நம்முடைய நாட்டிலிருந்து வெளியே அனுப்பிச்சிட்டோம். Only political freedom. இன்னைக்கு பெண்களுக்கு உண்மையான எக்கனாமிக் ஃப்ரீடம் கிடைச்சிருக்கா? எக்கனாமிக் ஃப்ரீடம் கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இல்லை.
ஆனா எக்கனாமிக் ஃப்ரீடத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். பெண்களுக்கு பெண்களுக்கு முழு செக்யூரிட்டி கிடைச்சிருக்கா? இல்லை. பெண்கள் எல்லா துறையிலையும் சாதித்துக் கொண்டிருக்கின்றார்களா? இல்லை. பெண்களுக்கு எல்லா இடத்திலும் ஈஸியா மேலையும் கீழையும் போறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? கிளாஸ் சீலிங் என்று பயன்படுத்துவோம். ஒரு கார்பரேட் கம்பெனியில ஒரு பெண்களுக்கு எந்தவித தடுமாற்றமோ பிரச்சனையோ இல்லாம அவங்க ப்ரொமோஷன் அப்படியே வருதா? சிஇஓவா இருக்காங்களா? எம்டியா இருக்காங்களா? ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய மேலாளர்களா இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஆனா உங்களுடைய காலத்துல நீங்க அதை செய்ய போறீங்க. அதான் உங்களோட உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய தாயினுடைய காலத்துல அது கிடைக்கல, உங்களுடைய பாட்டிமார்களுடைய காலத்துல அது கிடைக்கல. உங்களுடைய காலத்துல உங்கள் கண்ணால் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு முடியும் பொழுது இந்தியாவிலே ஆணும் பெண்ணும் சமம் என்கின்ற வார்த்தைக்கு உண்மையான அதிகாரமும் மரியாதையும் இருக்கக்கூடிய நாட்டை நீங்க உருவாக்க போறீங்க.